சி வி ராமன் நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானி. அவர் இங்க வந்ததுக்கு இங்க வந்து இங்க ஒரு இன்ஸ்டிடியூஷன் தொடங்குறாரு. அதுக்கு வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க. கடைசி இன்டர்வியூ அவர் பண்றாரு. அவங்கள ஒரு பையனை பார்த்து, நீ வேலைக்கு போட்டிருக்கிறையே எம்எஸ்சி பிசிக்ஸ் படிச்சிருக்கியா அப்படின்னு கேட்கிறாரு. சாரி சார், நான் எம்எஸ்சி பிசிக்ஸ் படிக்கல. நீ பிசிக்ஸ் படிக்காம இங்க வேலைக்கு இருக்க முடியாது. நீ எம்எஸ்சி பிசிக்ஸ் இல்லைன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த ஷார்ட் லிஸ்ட்ல உன் பேர் இருக்கே ஒழிய உன்னை நான் எடுத்துக்க முடியாது. ஏன்னா இங்க பிசிக்ஸ் ரொம்ப எசென்சியல். சாரி, நீ போலாம் அப்படின்ட்டார். அவன் வெளியில போகும்போது கீழே ஒரு குண்டூசி கிடந்தது. ஒண்ணும் இல்ல, கேஷுவலா அந்த குண்டூசியை எடுத்தான். அந்த வெல்வெட் இருக்கும் இல்லையா குண்டூசி குத்துறதுக்குன்னு, அதுல எடுத்து அந்த குண்டூசியை குத்திட்டு thank you sir அப்படின்ட்டு இப்படி பரப்பிட்டான். உள்ளவா அப்படின்னார். என்ன you are appointed sir? நான் எம்எஸ்சி பிசிக்ஸ் படிக்கல. அப்போ ராமன் சொன்ன வார்த்தையை அப்படியே சொல்லட்டுமா? பிசிக்ஸ் ஈஸிப்பா, நான் கத்து கொடுத்துருவேன். ஆனா ஒரு பொருளை வேஸ்ட் ஆக்க கூடாதுங்கிறது குடும்பத்திலே கத்துக்கிட்டு வந்தாதான்பா தெரியும். அதை என்னால கத்துக் கொடுக்க முடியாது. ஏன்னா படிப்பை கத்து கொடுத்துடலாம், பண்பாட்டை வீட்டுல கத்து கொடுத்தாதான் உண்டு. அதனால நீ அது தெரிஞ்சு வச்சிருக்கிறல்ல, அது போதும். பிசிக்ஸ் நான் சொல்லி கொடுத்துருவேன், ஜாயின் பண்ணுன்னு.